Hello viewers, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நெக்ஸ்ட் டாபிக் வந்துட்டு Trigonometrical Transformation, ஓகேவா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, nth டெரிவேட்டிவ்க்கு நெக்ஸ்ட் டாப்பிக்கே வந்துட்டு இதுதான், ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, சைனு காசு ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா அதோட டெரிவே differential con coefficients nth derivative வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஒரு சில ஃபார்முலாஸ்லாம் தேவை, ஓகேவா? ஸோ இப்போ sine of A X plus B அப்படின்னு இருந்துச்சுன்னா அதோட nth derivative formula. So cos of A X plus B இருந்துச்சு அப்படின்னா அதோட nth derivative. So எக்ஸ்பொனென்ஷியலோட sign cos வந்துட்டு மல்டிப்ளிகேஷனில் இருந்துச்சு அப்படின்னா அதோட nth derivative formula என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ இதை இந்த ஃபார்முலாஸ் எல்லாமே வந்து லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். Nth டெரிவேட்டிவ்லேயே வந்துட்டு அந்த ஃபஸ்ட்டு வீடியோ இருக்குல்ல, ஸோ அதிலேயே பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ இந்த ஃபார்முலாஸ் எல்லாமே ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ அந்த ஃபார்முலாஸ் தான் நம்ம இந்த இதில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், nth derivative of sine x sine three x, ஓகேவா? ஸோ இதான் வந்துட்டு ஃபஸ்ட் ஒன். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்துட்டு சிங்கிள் சிங்கிளாக சைன் தனியாக காஸ் தனியாக, அதே மாதிரி சைன் இப்போ சைன் எக்ஸ் தனியாக சைன் த்ரீ எக்ஸ் தனியாக அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக இருந்தால் நம்மளால் ஈஸியாக போட முடியும். ஆனால் இந்த இடத்துல எப்படி இருக்குது, மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. ஸோ அப்போ அதை நம்ம என்ன அதை நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்ப்ளிட் பண்ணணும், ஓகேவா? ஸோ ரெண்டு டேர்மாக இருந்துச்சு அப்படின்னா தான் பண்ண முடியும். ஸோ ஒரே டேர்மில் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் பண்ண முடியாது, ஓகேவா? ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். ஸோ இங்கே எழுதியிருக்கேன் அந்த ஃபார்முலா தான். ஸோ என்ன அப்படின்னா sine A sine B is equal to one by two of cos A minus B minus cos A plus B, ஓகேவா? ஸோ இதான் வந்துட்டு அதோட ஃபார்முலா. ஸோ அதாவது என்ன அப்படின்னா காஸ் ஏ மைனஸ் பியில் காஸ் ஏ ப்ளஸ் பியை வந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஃபார்முலா கிடைக்கும், இந்த ஃபார்முலா கிடைக்கும், டூ இன்டூன்னு கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு தேவையானது சைன் ஏ சைன் பி தானே. ஸோ அதனால் ஒன் பை டூ இந்த சைடு வந்துடுது. ஸோ இந்த சைடு வந்ததுனால டினாமினேட்டரில் வந்துடுது, ஓகேவா? ஸோ இப்போ இந்த இடத்துல ஏ அப்படிங்கிறது எக்ஸு, பி அப்படிங்கிறது வந்து த்ரீ எக்ஸ், ஓகேவா? ஸோ இந்த இடத்துல ஏ மைனஸ் பி அப்படிங்கிறது இதுலேருந்து தான் இதை மைனஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஸோ நீங்கள் எப்படி மைனஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் அதோட வேல்யூ ஒன்று தான், ஓகேவா? ஸோ டிஃப்ரென்ஷி அதாவது டிஃப்ரென்ஸ் தான் எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கணும், ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு one by two of sine x sine three x, ஓகேவா? ஸோ த்ரீ எக்ஸில் ஒரு எக்ஸ் போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் எவ்வளோ, two x. So cos two x, ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஒரு எக்ஸோட த்ரீ எக்ஸை ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபோர் எக்ஸ் கிடைக்கும். ஸோ இப்போ மைனஸ் காஸ் ஃபோர் எக்ஸ், ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து காஸோட வேல்யூ தெரியும், ஓகேவா? ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு ஃபார்முலாஸ்லேயே பார்த்துருப்பீங்க. காஸ் எக்ஸுக்கான ஃபார்முலா என்ன, y n is equal to cos of n pi by two plus x, இதான இதோட ஃபார்முலா. ஸோ அந்த ஃபார்முலாவை தான் வந்துட்டு நம்ம இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஸோ ஏ பவர் என்ன, ஸோ அப்போ ஏ பவர் என் அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல ஏங்கிறது என்னது, எக்ஸுக்கு முன்னாடி இருக்கிறது தான் ஏ அப்படிங்கிறது. ஸோ டூ பவர் என், ஓகேவா? ஸோ அடுத்து வந்துட்டு காஸ் எக்ஸா, ஸோ அப்போ இந்த இடத்துல எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது, டூ எக்ஸ்ன்னு இருக்குது. So cos of two x plus n pi by two, ஓகேவா? மைனஸ் அப்படியே எடுத்து போட்டுக்கிறோம். ஃபோருக்கு பதிலாக இந்த இடத்துல ஃபோர் எக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ அப்போ ஃபோர் தான் வந்துட்டு என்னது ஏ. ஸோ அப்போ a power n cos four x plus one.
plus n pi by two. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் வந்துட்டு இதோட ஆன்சர். ஸோ nth derivative sign காஸ்லாம் கண்டுபிடிக்க சொன்னாங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி இதோட ஃபார்முலாஸ் தெரிஞ்சுது, nth டெரிவேட்டிவோட ஃபார்முலாஸ் என்னன்னு தெரிஞ்சுது அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நான் கொடுத்துருக்கிறது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது சைனுன்னு நினச்சி நான் கொடுத்துட்டேன். ஸோ ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு என்னது cos two x. So cos அப்படிங்கிறப்ப இதில் சைனுக்கு பதிலாக காசுன்னு போட்டுக்கோங்க, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஓகேவா? ஸோ அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் சம் பார்த்தோம் அப்படின்னா காஸ் பவர் ஃபோர் எக்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கு வந்துட்டு நார்மலாக டேர்ம் இருந்துச்சு அப்படின்னா பவரில் ஒன் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுவே பவரில் ஃபோர் இருந்துச்சு அப்படின்னா அதுக்காக ஃபார்முலாஸ் ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா இப்போ பவர் ஃபோருன்னு இருக்கா, ஸோ அதை எப்படி டூ இன்டூ டூ அப்படின்னு பிரிச்சுக்கலாமா? ஸோ அப்போ cos squared x whole square அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். ஸோ காஸ் ஸ்கொயர்ட் எக்ஸோட ஃபார்முலா என்ன அப்படின்னா cos squared x is equal to one plus cos two x divided by two அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அதுதான் இந்த இடத்துல இருக்கும். ஸோ ஹோல் ஸ்கொயர் இருக்குது. ஸோ டூவை வந்துட்டு ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா ஃபோரு. ஸோ அதை வந்துட்டு அப்படியே காமனாக வெளில எடுத்தாச்சு. இப்போ இது பார்க்க எப்படி இருக்குது? A plus b whole square அந்த ஃபார்மேட்டில் இருக்கா? ஸோ அப்போ ஏ ஸ்கொயர், ஸோ ஒன்னை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, பி ஸ்கொயர், ஸோ அப்போ காஸ் ஸ்கொயர் டூ எக்ஸ். ஓகேவா? ஸோ ப்ளஸ் இதை வந்துட்டு என்னது டூ இன்ட்டு ஏ இன்ட்டு பியா? ஸோ அப்போ two into one two, so into cos two x two cos two x. ஓகேவா? ஸோ இப்போ இந்த இடத்துல காஸ் ஸ்கொயர் டூ எக்ஸ்ன்னு இருக்கா? ஸோ இதை வந்துட்டு ஃபார்முலா படி எழுதணுன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒன் ப்ளஸ் நார்மலாக வெறும் எக்ஸ் அப்படின்னா டூ எக்ஸு. ஸோ இந்த இடத்துல டூ எக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ two two are four, so cos four x. So one plus cos four x divided by two. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா டினாமினேட்டரை வந்துட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுறோம். ஸோ அப்போ வந்துட்டு ஒன் இன்ட்டு டூ டூ வந்துடும். So two two are four. So அதனால் four cos two x plus இந்த டேர்ம் வந்துட்டு அப்படியே இருக்கும். ஸோ டினாமினேட்டரில் ஹோலாக நம்மளுக்கு டூ இருக்குமா? ஸோ அந்த ஹோலாக இருக்கிற டூவை வெளில எடுத்தோம் அப்படின்னா ஒன் பை எயிட் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ அப்போ one by eight two plus one வந்துட்டு எவ்வளோ? த்ரீ. ஓகேவா? ஸோ அப்போ three plus four cos two x plus cos four x. ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கு காசோட ஃபார்முலா தெரியும். nth derivative கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? A power n cos of ax plus b plus n pi by two அதான ஃபார்முலா. ஸோ அந்த இடத்துல ஏங்கிறது டூ எக்ஸு. ஸோ அதனால் two x plus n pi by two. ஓகேவா? ஸோ ஏங்கிறது டூவா? ஸோ அப்போ பவரில் வந்துட்டு என்னது டூ பவர் என் அப்படின்னு எழுதிக்கணும். ஸோ இந்த இடத்துல ஃபோர் இருக்கிறதுனால four into two power n அப்படின்னு எழுதியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஃபோர் எக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ அப்போ வந்துட்டு என்னது four power n cos of four x plus n pi by two. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு ஆப்ஷனில் என்ன ஆன்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம எழுதிக்கலாம். புரிஞ்சுதா அந்த சமயம் எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், e power two x into sine of three x plus five. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு வந்துட்டு இதுக்கான ஃபார்முலா தெரியும். ஸோ இப்போ எப்படி இருக்குது? Exponential plus sine a x plus b அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ அப்போ எக்ஸ்பொனென்ஷியலோட சைனை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு nth டெரிவேட்டிவோட ஃபார்முலா என்ன? A square plus b square whole power n pi by two. So இந்த இடத்துல என் பை பை டூ அப்படிங்கிறது என்னென்னா இப்போ root of a square plus b square whole power n. ஓகேவா? ஸோ அதுதான். இப்போ ரூட் அப்படிங்கிறது நம்ம எப்படி எழுதிக்குவோம்? ஒன் பை டூன்னு தானே எழுதிக்குவோம். ஸோ அதுதான் வந்துட்டு இந்த பிளேஸில் வந்துட்டு டூ என் பை டூ அப்படின்னு வந்துருச்சு. ஸோ அடுத்து வந்துட்டு ஃபார்முலா படி e power a x into sine of b x plus c n into tan inverse of b by a. ஓகேவா? So pi by two n pi by two அப்படின்னு எழுதுவோம்ல. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இப்படி ம எக்ஸ்பொனென்ஷியலோட மல்டிப்ளை பண்ணுறதுனா tan inverse of b by a. ஓகேவா? ஸோ இதில் ஏ எது, பி எது, சி எது அப்படின்னு எழுதிக்கணும். ஸோ எக்ஸ்பொனென்ஷியல் பவரில் இருக்கிறது தான் ஏ. ஸோ சைனுக்கு எக்ஸ் கோ கோஎஃபிஷியன்ட் வந்துட்டு பி, அடுத்த கான்ஸ்டன்ட் வந்துட்டு என்னது? சி. ஓகேவா? So two three five. So அந்த வேல்யூஸை வந்துட்டு அதில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். டூ டூ ஸ்கொயர் வந்து ஃபோரு, த்ரீ ஸ்கொயர் நைனு, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னு நம்மளுக்கு என்ன கிடையாது? Thirteen. So thirteen power n pi by n by two. ஓகேவா? ஸோ அப்படியே எழுதிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரூட் தேர்ட்டீன் பவர் என் அப்படின்னு சொல்லிட்டு கூட எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ இ பவர் ஏஎக்ஸ் தான். ஸோ அப்போ இ பவர் டூ எக்ஸ் அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ அடுத்து சைன் ஆஃப் பிஎக்ஸ் ப்ளஸ் சியா. ஸோ அப்போ என்னது? Three x plus five n tan inverse of b by a. B by a அப்படிங்கிறப்ப three by two. So three by two தான் இதோட வேல்யூ. ஓகேவா? ஸோ புரிஞ்சுதா இது எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு? ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃபோர்த் ஒன். ஸோ இப்போ இது பாருங்களேன், இதில் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க? சைன் க்யூப் எக்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி வந்துட்டு பவரில் ஃபோர் இருந்துச்சு அப்படின்னா ஹோல் ஸ்கொயர் இன்ட்டு ஸ்கொயர் போட்டு எழுதிடலாம். இப்போ பவரில் ஃபோர் இருக்குது. ஸோ அதை நம்ம என்ன பவரில் வந்துட்டு த்ரீ இருக்குது. ஸோ அப்போ வந்து சைன் க்யூப் எக்ஸோட ஃபார்முலா வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ சைன் க்யூப் ஃபார்முலா என்ன அப்படின்னா three by four sine x minus one by four sine three x அப்படிங்கிறது தான் இதோட ஃபார்முலா. ஓகேவா? ஸோ ஃபார்முலாஸ் எல்லாமே நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸ்கொயரு, க்யூபு இது மாதிரி எல்லாத்துக்கான ஃபார்முலாஸுமே படித்து வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இதான் வந்துட்டு ஒய்ஏ. ஸோ நம்மளுக்கு தேவையானது என்னது? Nth derivative தான் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ nth derivative கண்டுபிடிக்கிறப்போ த்ரீ பை ஃபோர் அப்படியே இருக்கும். சைன் எக்ஸா? ஸோ அப்போ சைன் ஏஎக்ஸ் ப்ளஸ் பி அந்த ஃபார்முலா இருக்குல்ல, a power n into sine of a x plus b plus n pi by two. So ஏக்கு பதிலாக என்னது? ஒன்று, பிக்கு பதிலாக ஜீரோ தான். ஸோ அதனால் தேவையில்லை. So one power n one தான். ஸோ அதனால் அது தேவை போட தேவையில்லை. So sine of x plus n pi by two. ஓகேவா? So minus one by four இருக்குது, அப்படியே எடுத்து எழுதியாச்சு. ஃபார்முலா என்னது? A power n sine of b x plus c plus n pi by two. So இந்த இடத்துல ஏக்கு பதிலாக என்ன? த்ரீயா. ஸோ அதனால் three power n sine three x plus n pi by two. ஓகேவா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சாரி, நான் ஃபார்முலா தப்பாக எழுதிட்டேன். இந்த இடத்துல வந்துட்டு த்ரீ போட்டுக்கோங்க, ஓகேவா? ஸோ ஒன் பை ஃபோர் கிடையாது, ஒன் பை த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ ஒன் பை த்ரீன்னு இருக்கா? ஸோ த்ரீ இந்த சைடு வந்துட்டு போகிறப்ப என்ன ஆகிடும்? பவரில் வந்துட்டு மைனஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும், ஓகேவா? ஸோ அப்போ three power n minus one sine of three x plus n pi by two அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். புரிஞ்சுதா? ஸோ ஃபார்முலா இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டேன். ஸோ ஃபார்முலா வந்துட்டு மாற்றி எழுதிக்கோங்க, ஓகேவா? ஸோ இப்போ next question cos x, cos two x, cos three x. So இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள் சம்மு. ஸோ இப்போ பாருங்கள், இந்த எக்ஸாம்பிள் சம் இருக்குல்ல, ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் சம். ஸோ இதை தான் நம்ம போட போகிறோம். ஸோ செகண்ட் எக்ஸாம்பிள் வந்துட்டு தேவையில்லை, ஏன்னா அது டென் மார்க் கொஷின், அதெல்லாம் வந்துட்டு எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. ஸோ இப்போ நம்ம போட்டோம்ல sine cube x, cos power four x, so இது எல்லாமே அதே மெத்தட் தான், ஓகேவா? ஸோ அதே மாதிரி இப்போ sine x, sine two x, sine three x. நம்ம இப்போ cos x, cos two x, cos three x அது எப்படி போடணும்னு சொல்கிறேன், அதே மாதிரி தான் இதுவும். ஸோ இதை நீங்கள் வந்து போட்டு பாருங்கள், ஓகேவா? ஸோ அதே மாதிரி எக்ஸ்பொனென்ஷியல் கூட இருந்தாலும் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. ஸோ இப்போ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இப்போ புரியுது, ஓகேவா? ஸோ இப்போ இதெல்லாம் வந்துட்டு எந்த டெரிவேட்டிவ்லேயே பார்த்தாச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த எக்ஸாம்பிள் சம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ இப்போ இது பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஏதாவது ஒன்றை வந்துட்டு வெளியில் வச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ வச்சுட்டு cos A cos into cos cos A into cos B, ஓகேவா? ஸோ அப்போ என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணலாம்? Cos of A plus B plus cos of A minus B is equal to two cos A cos B அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதிக்கலாமா? ஸோ அப்போ காஸ் ஏ காஸ் பி அப்படின்னா என்ன ஃபார்முலா வரும்? இந்த டூ இந்த சைடு வரும்போது டிவிஷனில் வந்துருமா? ஸோ அப்போ டிவிஷனில் போட்டுக்கிறோம். ஸோ அதான் வந்துட்டு என்னது ஒன் பை டூ, ஓகேவா? ஸோ ஒன் பை டூ இந்த இடத்துல இருக்குது. காஸ் டூ எக்ஸ் அப்படியே வச்சுக்கிறோம். இதை தான் வந்துட்டு ஏ, இதை வந்துட்டு பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்திருக்கோம், ஓகேவா? ஸோ அப்போ ஏ ப்ளஸ் பி அப்போ என்ன வரும்? ஒன் ப்ளஸ் த்ரீ வந்துட்டு ஃபோர். ஸோ அடுத்து த்ரீ மைனஸ் ஒன் வந்துட்டு டூ. ஸோ அதான் காஸ் டூ எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த காஸ் டூ எக்ஸை வந்துட்டு உள்ளார மல்டிப்ளை பண்ணுறோம், ஓகேவா? ஸோ அப்போ இங்கே வந்துட்டு என்ன ஆயிடுது? காஸ் ஸ்கொயர்டு டூ எக்ஸ் அப்படின்னு ஆயிடுது. நம்மளுக்கு காஸ் ஸ்கொயர்டு எக்ஸோட ஃபார்முலா தெரியும். ஸோ என்ன formula? One plus cos square x அப்படின்னா one plus cos two x divided by two. So இந்த இடத்துல எக்ஸுக்கு பதிலாக டூன்னு இருக்குது. ஸோ அப்போ ஆல்ரெடி ஒரு டூ இருக்கும். ஸோ டூ டூ சார் எவ்வளோ? ஃபோர். ஸோ அதான் one plus cos four x அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்துருச்சு. ஸோ இந்த இடம் பாருங்களேன், இது பார்க்க எப்படி இருக்குது? காஸ் ஏ காஸ் பி அந்த ஃபார்மேட்டில் இருக்கா? ஸோ அப்போ காஸ் ஏ காஸ் பி அப்படின்னா இதே ஃபார்முலாவை மறுபடியும் நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாமா? ஸோ அதான் நம்ம இந்த இடத்துல பண்ணியிருக்கோம். So one by two cos of two x plus cos of six x அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? ஸோ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணியிருக்கோம், ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எதெல்லாம் கா இதை வந்துட்டு உள்ளார மல்டிப்ளை பண்ணுறோம். So one by two into one by two one by four cos two x plus cos six x. So அதே மாதிரி இதுலேயும் வந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல டிவைடட் பையில் டூ இருக்கா? ஸோ மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒன் பை ஃபோர் அப்படின்னு கிடைக்கும். So one by four into one plus cos four x, ஓகேவா? ஸோ இதுக்கு nth derivative தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ nth derivative அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு எதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும்? காஸ் டூ எக்ஸுக்கு பதிலாக ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணலாம், சிக்ஸ் எக்ஸுக்கு பதிலாகவும் ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணலாம், ஃபோர் எக்ஸுக்கு பதிலாகவும் ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ இந்த ஒன் வந்துட்டு வராது. ஏன் அப்படின்னா நம்பரை வந்துட்டு நம்ம டெரிவேட்டிவ் பண்ணுறப்ப அது வந்துட்டு என்ன ஆகிடும்? ஜீரோ ஆகிடும், ஓகேவா?
ஸோ அப்போ அதனால் இந்த டேர்ம் வந்துட்டு ஒன்று வந்துட்டு ஜீரோ ஆகிடுது. ஸோ இந்த one by four into cos four x இருக்குல்ல, ஸோ அது மட்டும் வருது. ஓகேவா? புரியுதுல என்ன சொல்கிறேன்னு? ஸோ இப்போ எல்லாத்துலேயுமே ஒன் பை ஃபோர் இருக்குது. இதுலேயும் ஒன் பை ஃபோர் இருக்குது, காஸ் சிக்ஸ் எக்ஸ்லேயும் இருக்குது, காஸ் ஃபோர் எக்ஸ்லேயும் இருக்குது. ஸோ அதனால் ஒன் பை ஃபோரை காமனாக வெளில எடுத்தாச்சு. So cos two x formula வந்துட்டு என்னது? Two power n cos two x plus n pi by two. So அதே மாதிரி சிக்ஸ் எக்ஸ் அப்படின்னா six power n cos six x plus n pi by two. So அதே மாதிரி ஃபோருங்கிறப்ப ஃபோரு. ஓகேவா? ஸோ இதை ஆர்டராக எழுதணும் அப்படின்னா டூவு, அடுத்தது ஃபோரு, அடுத்து சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், e power x sine x. ஓகேவா? So already exponential into sine அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சம்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ அப்போ இது வந்துட்டு சின்ன சம் தான், ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? ஸோ இப்போ என்ன இருக்குது? இ பவர் எக்ஸா. ஸோ இந்த மாதிரி இருந்தாலே nth டெரிவேட்டிவோட ஃபார்முலா என்ன? A square plus b square whole power n pi by two e power ax sine of bx plus c plus n tan inverse of b by a. So formulas எல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. சம்ஸ் போட போட உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஃபார்முலா வந்துட்டு நல்லா மண்டையில் ஏறிடும். ஓகேவா? ஸோ எல்லா ஃபார்முலாஸ்லையுமே இருக்கிற ஒரு ஒரு சம்மை வந்து போட்டு பார்த்துருங்க. ஓகேவா? ஸோ அப்போ one square plus one square two. So அப்போ two power n pi by n by two e power ஏஎக்ஸ்னால் இந்த இடத்துல ஒன்று தானே. ஸோ அதனால் e power x sine of x plus n tan inverse of one by one வந்துட்டு என்னது? ஒன்று தான். ஸோ டேன் இன்வர்ஸ் ஆஃப் ஒன்று ஒன்று வந்துட்டு எந்த இடத்துல வரும்? ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியா? ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி அப்படிங்கிறது என்னது? பை பை ஃபோர். ஓகேவா? ஸோ அதனால தான் என் பை பை ஃபோர். ஓகேவா? ஸோ அப்போ x plus n pi by four இதை வந்துட்டு ரூட் டூ பவர் என் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். ஓகேவா? So two power n by டூன்னு எழுதலாம். Root two power n into x e power x sine x plus n pi by two அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ இப்போ இது வந்துட்டு ஹோம் ஒர்க் சம். ஓகேவா? ஸோ இந்த சம் வந்துட்டு நீங்களே போட்டு பாருங்கள். E power four x cos square x. Cos square x அப்படின்னு நம்ம எப்படி எழுதிக்கலாம்? One plus cos two x divided by two அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாமா? ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அது கூட வந்துட்டு என்ன பண்ணுறோம்? ஈயை வந்துட்டு உள்ளார மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ அப்போ ரெண்டு டேர்மாக ஒரு எக்ஸ்போனென்ஷியல் டேர்ம் மட்டும் ஒன்று தனியாக இருக்கும், ப்ளஸ்ஸு போட்டு காஸ் கூட எக்ஸ்போனென்ஷியல் இருக்கிறது ஒரு டேர்மாக இருக்கும். ஸோ எக்ஸ்போனென்ஷியல் மட்டும் இருக்கிற டேர்ம் எப்படி போடணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ காஸ் கூட இருக்க இ எக்ஸ்போனென்ஷியல் இன்ட்டு காஸ் அப்படின்னாலே என்ன ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? ஸோ எக்ஸ்போனென்ஷியல் இன்ட்டு காசு, சைனுக்கு பதிலாக காசு, அவ்வளோதான் இந்த ஃபார்முலாவோட டிஃப்ரென்ஸ். இந்த சம்ம போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஆன்சர் வருது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஹோம் ஒர்க் சம். ஸோ எக்ஸசைஸில் நம்மளுக்கு தேவையான Trigonometrical Transformation வந்துட்டு இந்த சம்ஸ்லாம் தான். ஓகேவா? ஸோ ஒரு பத்து சம் டென் சம்ஸ் கிட்ட இருக்குல்ல. ஸோ இந்த டென் சம்ஸ் தான் வந்துட்டு நம்மளுக்கு தேவையானது. மற்றபடி இருக்கிறது எல்லாமே வந்துட்டு அந்த அளவுக்கு தேவை கிடையாது. ஸோ எக்ஸாம்பிளே வந்துட்டு ரெண்டு எக்ஸாம்பிள் தான் இருக்குது. அதில் ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் மட்டும்தான் இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் மாதிரியே வந்துட்டு இந்த ஃபிஃப்த்து சம்மும் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் போட்டு பாருங்கள், நீங்களாவே போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு என்ன ஆன்சர் வருது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ரெண்டு ஹோம் ஒர்க் சம். ஸோ நோட்லேயே ஒன்று சொல்லியிருப்பேன். ஸோ இதில் வந்துட்டு ஃபிஃப்த்து சம். ஓகேவா?
ஸோ உங்களுக்கு இந்த டாப்பிக்கில் நடத்துனது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ ஏதாவது புரியல அப்படின்னா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ப்ளேலிஸ்ட் செக் பண்ணிங்க அப்படின்னா இந்த யூனிட்டில் இருக்க எல்லா டாபிக்ஸுக்குமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.